Hiiii friends, நம்ம இன்றைக்கி பாகற்காயை இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக திருத்தி வச்சுருக்கோம். இதை வச்சு இன்றைக்கி ஒரு கரமது தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இது பாருங்கள், சின்ன அரைநெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கரைச்சி வச்சதை புளி குத்தி தான் நம்ம இன்றைக்கி கரமது பண்ண போகிறோம். அதனால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம இதுக்கு இந்த கரமதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். இதுலேயே சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். உப்பை சேர்த்துட்டு நல்லா இப்படி கையால் நல்லா நொறுக்கி விட்டுக்கணும். நொறுக்கி விட்டுனோன்னா அந்த கசப்பெல்லாம் போயிடும். கொஞ்ச நாள் ஊறட்டும், இந்த உப்பு தடவி ஊறட்டும். அதுக்கப்புறம் இதில் வந்து ஜலம் வந்து கொஞ்சோண்டு வந்திருக்கும், அதை எடுத்துகிட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போது இது நல்லா ஊறட்டும். இப்போது இந்த பாவக்காயை நல்லா இந்த மாதிரி வடித்து ஜலமாக துளியோண்டு வந்தது, அதை நம்ம கீழே இருத்துட்டோம். அதில் இருக்கிற கசப்பெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க, அதனால் அதை மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம இந்த கரமதுக்கு ஒரு வானாவை போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தி, 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இப்போ அதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துன்ட்டு இப்போது இந்த பாவக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துடுத்து. இப்போது நம்ம இந்த பாகற்காயை அதில் சேர்த்துக்கலாம். பாகற்காயை சேர்த்து நல்லா உப்பு நம்ம சேர்த்துட்டோம். இதில் நல்லா சுருள சுருள நல்லா வதக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம மீதியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி மட்டும் முதல்ல சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா சுருள வதங்கட்டும். எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதங்கிடுது, தெரியுறதா உங்களுக்கு? நல்லா அதை பாருங்கள், கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், கட் ஆகும் பாருங்கள். பார்த்தீங்களா, கட்டாக இருந்தா? இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணியை குத்தி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். புளி குத்தினோன்னா துளி கூட கசப்பு தெரியாது. அதுக்கு முன்னாடி எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா கம்பல்சரி ஒரு 10 நிமிஷம் சுருளை வதங்கணும். வதங்கினா தான் உங்களுக்கு துளி கூட கசக்காது. அப்படியே பசங்க கூட சாப்பிட்லாம். இதை சாதத்தில் போட்டு கலந்துன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை குத்திக்கலாம். புளியை குத்தி இது நல்லா வேகட்டும். சிம்லேயே வச்சு வேக வைப்போம், நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் மிளகா பொடி, பெருங்காய பொடி அதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த புளி ஜலம் நல்லா சுண்டி நல்லா தளிக ஆகட்டும். பார்த்தீங்களா, நம்மளோட பாவக்காய் புளி தண்ணியில் நல்லா இந்த மாதிரி நல்லா சுருள சுருள வதங்கி வெந்துருத்து. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகா பொடி, நம்ம ஆற்றுல அரைச்ச சாம்பார் பொடி, குழம்பு பொடி, கரமது பொடி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற பொடி 2 ஸ்பூன். அது இல்லாத காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன், பெருங்காயம், அவ்வளோதான். இதை போட்டு நம்ம கலரி இறக்கினோன்னா சூப்பரான இது போட்டு கொஞ்சம் நல்லா சுருளை வதங்கட்டும். அந்த பொடி வாசனை போக கொஞ்சம் பரத்தி விட்டோம்னா நல்லா ரோஸ்ட் ஆகும். இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம். நம்மளோட பாகற்காய் கரமது எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நல்லா வதங்கிடுது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது நம்ம இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் பாருங்கள், இதே மாதிரியே நீங்களும் கரமது பண்ணி பாவக்காய் இப்படி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு தொக்கு மாதிரி வந்துடுது பாருங்கள். சூப்பராக இருக்கும் இது சாதத்தில் போட்டு கலந்துன்னு சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கசக்கவே கசக்காது, பசங்களுக்கெல்லாமும் கொடுக்கலாம். அதனால தான் நம்ம புளி குத்துறோம். புளி மிளகா பொடி உப்புலாம் போட்டிருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.